அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரில் குறிப்பாக இஸ்ரேலுடைய ஜெனோசைடுக்கு எதிராக போராளிகளுடைய அழுத்தமான யுத்தம், அதில் என்ன நடக்கிறது என்பதை 2 நாள் நிகழ்வுகளை சுருக்கமாக நமது வைகரை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை இதில் தருகிறோம். முதலில் ஈரான் வாங்கிய அடியில் இனி நாம் அமெரிக்காவோடு பேசுவதில்லை என்ற முடிவுக்கு வந்திருக்கிறது. இப்பொழுது அந்த பேச்சுவார்த்தை தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு மிக முக்கியமான செய்தி. காரணம், ஈரான் இன்னும் பாடம் படித்ததாக தெரியவில்லை. அமெரிக்கா ஒரு பக்கம் அடிப்பது, இன்னொரு பக்கம் பொருளாதார தடைகளை போடுவது, இன்னொரு பக்கம் பேசுவது என்பது. ஆகவே பேச்சுவார்த்தை மூலம் நீங்கள் காலத்தை கடத்தி கொண்டு இருக்கலாம் என்று சொன்னால் காலத்தை கடத்தலாம் என்பது உங்களுக்கு ஒரு யுக்தி. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்கா பேசிக்கொண்டிருக்கும் போதே தாக்குதலை நடத்துகிறது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆக மொத்தத்தில் நீங்கள் ஒரு அணு ஆயுத சக்தியாக மாறிவிடக்கூடாது, அணு ஆயுதம் பெற்ற ஒரு நாடாக மாறிவிடக்கூடாது என்பது இலக்கு. அதற்கு எந்த வழியை வேண்டுமானாலும் அவர்கள் பின்பற்ற தயாராக இருக்கிறார்கள். ஏற்கனவே இஸ்ரேல் மீது 2 பழிவாங்குதல் பாக்கி. அதையும் இந்த தொடை நடுங்கிய பெகெஷ்கியான் செய்யாமல் இருப்பது அவர்களுக்கு இன்னும் அதிகமான உற்சாகத்தை தந்திருக்கிறது எனலாம். அடுத்து சிரியாவில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட். அது என்னவென்று சொன்னால், சிரியாவை மீண்டும் இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது, டமாஸ்கஸ் தாக்கி இருக்கிறது. இந்த HTS என்று சொல்லக்கூடிய ஹயாத்து தஹ்ரீர் சாம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு, ஜூலானியினுடைய அமைப்பு எங்கெல்லாம் அதிகமான பலத்தை பெற்றிருந்ததோ இடிபி போன்ற இடங்களில் அதிகமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. உள்நாட்டு சண்டை நடந்துகிட்டு தான் இருக்கு. அதில் இஸ்ரேல் அதிகமான தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இந்த தாக்குதலை நடத்துகின்ற போது நான் அமெரிக்காவினுடைய குட் புக்ஸில் அமெரிக்காவோட நல்ல பேர் வாங்க வேண்டும் என்பதற்காக பாலஸ்தீனை கைவிட வேண்டிய அவல நிலைக்கு ஆளாகி இருக்கிறேன் என்று ஒரு அறிக்கையை விட்டவர் இப்பொழுது ஒருபடி மேலே போய் நாங்கள் அப்ரஹாம் அக்கார்டில் கையெழுத்து போடுகிறோம் என்று ட்ரம்புக்கு லெட்டர் எழுதியிருக்கிறார். அதாவது அப்ரஹாம் அக்கார்டு என்பது ட்ரம்ப் கொண்டு வந்து இஸ்ரேலை அங்கீகரிக்காத நாடுகள் அங்கீகரிக்க வேண்டும், எல்லா அரபு நாடுகளும் சுற்றி இருக்கிற நாடுகளும் இஸ்ரேலோடு சுமூகமான உறவை வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த போராளிகள் குழுக்களை தவிர, ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸை தவிர, இஸ்லாமிய போராளிகள் குழுமத்தை தவிர மீதி எல்லோரும் அதனோடு சுமூகமான உறவு செயல்முறையில் வைத்திருக்கிறார்கள். ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடாத சவுதி அரேபியா கூட சுமூகமான உறவை வைத்திருக்கிறது. நேற்றும் முந்தா நாளும் கிடைக்கக்கூடிய தகவல்களின்படி அவை இஸ்ரேலுக்கு உதவியும் செய்கின்றன. இஸ்ரேல் உணவு தட்டுப்பாடு இருக்கும்போது உணவு அனுப்புகின்றன. ஆனால் இந்த 57 அரபு நாடுகளும் ஒரு துண்டு ரொட்டியை கூட காசாவில் பட்டினி கிடக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்க முன் வரவில்லை என்பது சர்வதேச நோக்கர்கள் இந்த இஸ்லாமிய நாடுகள் மீது வைக்கக்கூடிய பயங்கரமான குற்றச்சாட்டு. அது நியாயமானது. அடுத்து இந்த அப்ரஹாம் அக்கார்டில் கையெழுத்து போடுவதன் மூலம் இஸ்ரேலை இஸ்ரேலுக்கு சொந்தமானதாக சிரியாவை மாற்றுகிறார் என்றுதான் அர்த்தம், வேறு எதுவும் இல்லை. இவர் இங்கே ஒரு பொம்மை ஆட்சியாளராக இருக்க வேண்டும். இவர் அந்த ப்ளூ டையை கட்டிட்டு உலகமெல்லாம் வலம் வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பு தெரிகிறது. இது மிகப்பெரியதொரு துரோகம். ஒன்றுமில்லாவிட்டால் இந்த உணவுப் பொருட்களையாவது சிரியா வழியாக எளிதாக அனுப்ப முடியும், அதை கூட செய்ய இல்லை என்பதுதான் இங்கே வருத்தத்துக்குரிய மிகப்பெரியதொரு செய்தி. அடுத்தால ஃப்லோட்டிலா என்ற ஒரு கப்பலை நேற்று இஸ்ரேல் தாக்கியிருக்கிறது. அது உணவு, மருந்து ஆகியவற்றை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு கப்பல். முதலில் துருக்கியில் இருந்து புறப்பட்டது. அதை அடித்து நடுக்கடலிலே கவிழ்த்தார்கள். 9 பேர் காயமடைந்தார்கள். துருக்கி அதை தடை விட்டு விட்டு போய்விட்டது. துருக்கியினுடைய முனாஃபிக்தனம் நமக்கு இப்பொழுதுதான் முழுமையாக புரிகிறது. அடுத்து யுவானி ரெட்லி 23 யுவானி ரெட்லி மருந்துகளையும் பொருட்களையும் ஏற்றி கொண்டு வந்தார். அதுக்கும் ஃப்ளோட்டிலான் தான் பெயர் வைத்திருந்தார். அந்த ஃப்ளோட்டிலா கப்பல் வந்து கொண்டு இருக்கும்போது இஸ்ரேல் வந்து உன்னையும் சேர்த்து அழித்து விடுவேன் என்று சொன்னது. அதற்கு யுவானி ரெட்லி, நான் எதர் இல்லை சகிதாவதற்கு தயாராகத்தான் இதை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறேன் என்று கொண்டு வந்து சேர்க்கவும் செய்தார். அதனால் அப்பொழுது அரபு நமது பத்திரிகைகள், இங்கே உள்ள லோக்கல் ஹிந்து பத்திரிகை கூட 23 அரபு நாடுகள் 23 வருடங்களாக சாதிக்க முடியாததை நேற்று இஸ்லாத்துக்கு வந்த ஒரு சகோதரி சாதித்தாள் என்று சொன்னதை நான் பல காணொலிகளிலும் பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது அந்த புளோட்டிலாவை தாக்கியிருக்கிறார்கள். மினிமம் கிடைச்சிட்டு இருந்த உணவுப் பொருட்களும் இல்லாமல் ஆகும் என்ற நிலை வந்திருக்கிறது. அடுத்தது இஸ்ரேல் வந்து அந்த காசா பகுதியில் எங்கெல்லாம் பேக்கரிஸ் இருக்கிறதோ, எங்கெல்லாம் உணவுப் பொருட்களை ஸ்டோர் பண்ணுவாங்களோ, எங்கெல்லாம் தண்ணி இருக்குமோ, இந்த இடங்களை தொடுத்து தாக்கி பட்டினி போட்டு அழிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலும் இதையெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஃபுட் ஸ்டார்வேஷன், அதனுடைய மிகப்பெரியதொரு பிளான். அதனால் ரஃபா பகுதியில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை, முன்ன 3000 வெஹிக்கிளில் இருக்குது உணவுப் பொருட்களை போராளிகள் வேறு வழியின்றி அந்த ட்ரக்கில் இருப்பதை எடுத்துக்கொண்டு வந்து மக்களுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதை பாலஸ்தீன அதாரிட்டி, அதாவது அந்த அப்பாஸ் முனாஃபிக்கு இவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். உள்ளே போக முடியாத உணவை உள்ளே கொண்டு வந்தால் அவன் இவ்வளவு கேவலமான ஒரு அறிக்கையை விட்டிருக்கின்றான். இதையும் தாண்டி அந்த மக்கள் குற்றுயிரும் கொலையுயிருமாக இருக்கும் அந்த மக்களுக்கு உணவுப் பொருட்களை கொண்டு சேர்க்கிற மிகப்பெரிய முயற்சி ஒன்றை அந்த போராளிகள் எடுத்திருக்கிறார்கள் என்பது மிகவும் முக்கியமான. ஆனால் அங்கே நடக்கக்கூடிய பட்டினியை பொறுத்த வரைக்கும் அது இது போதுமா என்று தெரியவில்லை. ஒரு முக்கியமான செய்தியாக இன்று பார்க்கப்படும். அல் அஸ்கா பள்ளிவாசலில் 90,000 பேர் தொழுதிருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலுடைய சண்டித்தனங்கள் பெரும்பாலும் அங்கே ஈடுபடவில்லை என்று சொல்ல வேண்டும். கெடுபிடிகள் இல்லாமல் இருந்திருந்தால் நேற்று 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் தொழுதிருப்பார்கள். ஆனால் அவர்கள் எங்கே தடுக்கப்பட்டார்களோ அந்த பகுதியில் நின்று தொழுதிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய சண்டமாருதங்கள் எல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நெதன்யாகு ஏற்பட்ட தீயை அழிப்பதற்கு உலகம் முழுவதும் பிச்சை எடுக்கிறார் என்பதுதான் நிலை. இப்படி ஒரு நிலைக்கு இந்த இவ்வளவு ஷஹீதுகளை சந்தித்த பிறகும் போராளிகள் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று எனக்கு உதவி செய்யுங்கள், உதவி செய்யுங்கள் என்று உலக நாடுகள் எல்லாம் கெஞ்சுகின்ற அளவுக்கு நெதன்யாஹூ உன்னுடைய நிலை பரிதாபமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருவோம்.